ஆக்சுவலாக யாராவது வீடியோ பார்க்குறீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஃபஸ்ட்டு லைவ் போடணும் அப்படின்ட்டும் போது 2-3 வீடியோ ரெஃபரன்ஸ் பார்த்தேன். ஆனால் அதில் வந்து ஃபீச்சர்ஸ் எதுவுமே இதில் வரல, ஏன்னு தெரியல. லைவ் மட்டும் கொடுத்துருக்கேன், எப்படின்னு தெரியல. ஃபஸ்ட் டைம் போடுறேன் live. Welcome to live chat, remember to your privacy. Check the mic. இப்போ எப்படி இருக்குன்னு தெரியலையே. ஷேரு சைடு. சீரியஸாக வந்துட்டு நான் லைவ் போடாத ரீசன் இதுதான். எனக்கு லைவ் ஃபஸ்ட்டு போட தெரியாது. ரெண்டாவது வந்துட்டு நம்மளோட சப்ஸ்கிரைபர் இருக்காங்கல்ல, ஒரு 1400 மெம்பர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க வந்துட்டு எந்த டைமில் அவைலபிள் இருப்பாங்கன்னு சொல்லி தெரியாது. பட் போடலாம், சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். It's okay. Okay, கேட்குது போல இருக்கு. நான் வந்துட்டு ஒரு நிறைய யூடியூப் நம்மளும் பார்ப்போம் இல்லையா, அப்படி பார்க்கும்போது வந்துட்டு நிறைய பேர் சொன்னது என்ன சொன்னாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, no it's going on echo. Echo அடிக்குதா தெரியலைங்களே. பக்கத்தில் வண்டி தான் போயிட்டுருக்கு. ஒரே ஒருத்தவங்க மட்டும் தொடர்ந்து மெசேஜ் போட்டுட்ருக்காங்க. ஆக்சுவலாக என்னென்னா, இதில் என்னென்ன நடக்குது சரியாக வாய்ஸ் கேட்கல, எக்கோ அடிக்குதுன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க மட்டும்தான் சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய யூடியூப் சேனல் பேசும்போது என்ன தோணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்க சொன்னது என்னன்னு சொல்லி என்னவோ சொல்ல வந்தேங்க. 2 மெசேஜை படிச்சுட்டு அப்படியே மறந்து போயிட்டேன் நான். லைவ் எப்படி போடுறதுன்னு சொல்லி பார்க்கும்போது நிறைய ஃபீச்சர்ஸ்லாம் காமிச்சதுன்னு சொன்னேன் இல்லையா. இதில் வந்து நான் டக்குன்னு வந்து லைவ் போட்டேன்னா இது வந்து கரெக்டாக போகுதா இல்லையான்னு தெரியல. பட் பரவாயில்ல, இதில் வந்து டைமிங்லாம் செட் பண்ணலான்னு சொன்னாங்க. எனக்கு அதுவுமே எங்கே இருக்குன்னு தெரியல. இருந்தாலும் ஓகே. ரிப்பீட்டட் வாய்ஸ் மேபி ஆன்லைனில் இருக்கிறதால திருப்பி திருப்பி கேட்குதா என்னன்னு தெரியல. ஆன்லைனில் பண்ணதில்லை. Check the mic. Repeated வாய்ஸ்ன்றாங்க, தெரியல. ஓகே, ஆக்சுவலாக ஒரு ஹாப்பினஸ் என்னென்னா, தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ ஒருத்தவங்க வந்துட்டு தொடர்ந்து மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்கிறது கூட ஒரு வகையில் ஹாப்பி தான். இது எப்படி ஆயிடுச்சுன்னா ஒரு மாதிரியா இருக்குங்க. எப்படின்னா, மற்றபடி நம்ம ரொம்ப நாள் என்ன பண்ணுவோம், வீடியோஸ் எடுப்போம். வீடியோஸ் எடுக்கிறதால வந்துட்டு வீடியோஸ் ரொம்ப ஈஸியாக இருந்தது. நம்ம வீடியோ எடுத்துகிட்டு தேவையான போர்ஷன் வந்துட்டு வச்சுட்டு தேவையில்லாத போர்ஷனை கட் பண்ணிவிடுவோம். ஸோ எடிட் பண்ணி போகிறதால ரொம்பவே ஈஸியாக இருந்தது. இப்போ லைவ்ன்னும் போது எனக்கு எப்படி தோணுது அப்படின்னா, நான் உட்கார பொசிஷன் கவனிக்கிறதா இருக்குது, கரெக்டாக உட்காந்துருக்கனா இருக்குது, யாருமே பார்க்காட்டியும் சரி, பட் ஏன்னா ஆன்லைனில் இருக்க போகுது இல்லையா, ஒரு மாதிரி நர்வஸாகவே இருக்குது. ரிப்பீட்டட் வாய்ஸோட மெசேஜ் நிற்குது. இப்போ நல்லா கேட்குதா இல்லை திருப்பி திருப்பி ரிப்பீட்டட் தானா? ரிப்ளை கொடுங்க. இதுக்கு முன்னாடி இப்போ இந்த 12 மணிக்கு லைவ் சொன்னல, 12 மணிக்கு லைவ் சொன்னதுலேருந்து நான் அந்த அந்த கேமரா ஹோல்டர் வச்சுக்கிட்டு ஒரு 4 ஆங்கிள் சுற்றி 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 வச்சு பார்த்தேன், எந்த ஆங்கிளில் தெரியுதுன்னு சொல்லிட்டு வச்சு பார்த்தா வந்துட்டு ஒவ்வொரு ஆங்கிளில் கொஞ்சம் ஒரு நிமிஷத்துக்கு காற்று வந்துடலாமா? இப்போ தான் நல்லா காற்று வருது, ஏன்னா ஃபேன் நிப்பாட்டி வச்சு ஒரு 4-5 ஆங்கிளில் வச்சு பார்த்தேன். ஃபஸ்ட்டு நின்று பார்க்கலாம் அப்படின்னும் போது நின்று பார்த்தா எந்த ஆங்கிள்லுமே சரியாக வரல. ஆக்சுவலாக ஃபேஸ் கட்டு சரியாக வரல. அப்புறம் ஒரு மாதிரி நர்வஸாக இருந்தது, எப்படி பேசுறது என்ன பேசுறதுன்னு தெரியாமல். அதுக்கப்புறம் இந்த இடம் சூஸ் பண்ணி உட்காரும்போது ஈஸியாக இருந்தது. வேறு ஏதாவது செக் பண்ணி பார்ப்போமா? ஓகே, மைக்கு இது அன்லிஸ்டட் வீடியோ, இது வந்து ஃபில்ட்ரா? நான் போட்டதே இல்லையே, ஃபில்ட்ரு போட்டதே இல்லை. எவ்வளோ நேரம் வரும் பார்க்கலாம். ஒரு 5-6 பேர் ஆக்டிவாக இருப்பாங்க. ஆக்சுவலாக நம்ம சேனலில் நிறைய இது கமெண்ட்ஸ் போடுவாங்க. அவங்க ஆனால் பிஸியாக இருக்காங்க போல இருக்கு, என்னன்னு தெரியல. நல்லா காத்திருக்குது.
லிங்கையா, வாய்ஸ் ரிப்பீட்டடாவா கேட்குது? ஒரே மெசேஜோட போயிட்டீங்க, லாஸ்ட் மெசேஜோட. இன்னொருத்தவங்க கேட்டாங்க, நீங்கள் லைவ் போட்டால் யார் பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்காக போட்டால் கேட்டவங்க மட்டும்தான் பார்க்குறாங்களா? இருக்கட்டும். இங்கே ஒரு ஆப்ஷன் இருக்கே. வாங்க, சவுண்டு கேட்கும். நம்ம லைட்டும் போடாமல் வந்துட்டு சன்லைட்டில் தான் நான் பேசிகிட்டு இருக்கோம். ஸோ வந்துட்டு வெளிச்சம் தெரியணும், ஜன்னல் திறந்து வச்சுருக்கோம்ல, இல்லை பயங்கர நாய்ஸாக இருக்கும், பயங்கர சவுண்டாக இருக்கும். இப்போ வந்து நல்லா காமாக இருக்குது. சரி, ஓகே, கொஞ்ச நேரம் அப்படியே உட்காருவோமா? சிரிப்பு வருது ஆக்சுவலி. முடியல, இந்த மாதிரி உட்காந்துட்டு கேமரா பார்த்துட்டு உட்கார முடியல. பேசாமல் கட் பண்ணிடலாமா லைவை? இல்லாட்டி லைவ் போட ஒரு டைம் வரும், அப்போ போடலாமா? லைவ் போட ஒரு டைம் வரும்னா, இல்லை ஆல்ரெடி யாராவது நல்லா ஃபேமஸானவங்க ஒருத்தவங்க இருப்பாங்களா, அவங்க கூட லைவ் போடலாமா? இதுக்கு வந்துட்டு வீடியோஸ் எவ்வளோ பெட்டர். வீடியோ எடுத்து எடிட் பண்ணி அழகாக போட்டுக்கலாம். எனக்கு இதில் உட்காரும்போது வந்துட்டு அந்த பொறுமை இல்லை போல இருக்கு ஆக்சுவலாக. 10 நிமிஷமா? 10 நிமிஷம் போதும்னு நினைக்கிறேன். கட் பண்ணிடலாமா? டைம் எதுவுமே ரொம்ப. இப்போ என்னன்னா, இதுவுமே நல்லாயிருக்கும். எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதுவுமே வந்து ஒரு வீடியோவாக தான் வந்துட்டு நம்ம யூடியூப் சேனலில் இருக்குமா. ஸோ அப்போ வந்துட்டு நம்ம வந்து இதில் வந்துட்டு என்னென்ன பேசியிருக்கோம் அப்படின்றது இதில் நம்ம எடிட் பண்ணவே தேவையில்லை. அப்படியே நம்ம என்ன மனசில் நினச்சிருக்கோமோ, என்ன பேசணுமோ அது எல்லாமே ஒரு வீடியோவாக இருக்கும். ஒருவேளை யாராவது புதுசாக ஒரு ஆடியன்ஸ் பார்த்தாங்க, அவங்களுக்கு ஒருவேளை சிரிப்பு கூட வரல, என்னப்பா இப்படிலாம் பேசி வச்சுருக்காங்க, ஒன்றுமே இல்லை போல இருக்கு, ஒன்றுமே தெரியாமல் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு கூட மேபி நினைக்கலாம். ஆனால் அதுதானே உண்மை, நமக்கு தெரியல லைஃப் பற்றி. கட் பண்ணிடலாமா? போதும் 10 நிமிஷம்.
பட் வந்துட்டு ஓகே இன்னைக்கு லைவ் போட்டோம், இது வந்து ரீச் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு இதுக்காக நம்ம இதில் வந்து ஒரு மாதிரி வந்து ஆக முடியாது இல்லையா? ஆனால் எல்லாருக்குமே ஒரு டைம் எப்போதுமே கண்டிப்பாக வரும். அப்போ பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது வரைக்கும் எல்லாமே டைம் எடுக்கும்ல, எல்லாமே பொறுமையாக தானே நடக்கும். ரெண்டு பேரா இருக்காங்க அப்படிதான் காட்டுது. உண்மையில கசகசன்னு இருக்குங்க. ஃபேனே நிப்பாட்டாச்சு. இப்போ எனக்கு எப்படி ஆர்வம் இருக்குன்னா, நான் வந்து யூடியூப் வீடியோ அப்லோட் பண்ணி பார்க்கறது இல்லை. முன்னெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஸோ என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி தெரியும். இப்போ எனக்கு அந்த ஆர்வம் இருக்குது, இதை லைவ் கட் பண்ணிவிட்டு ஆக்சுவலாக அது ஒரு வீடியோவாக ஆகும் இல்லையா? ஸோ அப்போ வந்துட்டு பார்க்கலாம், அப்போ வந்துட்டு பார்க்கலாம் எப்படி பேசியிருக்கோம் அப்படின்ற மாதிரி எனக்கு இருக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. எவ்வளோ நேரம் உட்கார்றது? உன்னை யார் லைவ் போட சொன்னா அப்படின்னு கேட்பீங்க. ஒன்றும் இல்லைங்க, நான் போட்டதில்லை. சரி, 500வது வீடியோ இது, அதுக்காக லைவும் நம்ம போட்டதில்லை. என்ன வீடியோ, நிறைய வீடியோ இருக்குது, ஷார்ட்ஸ் இருக்குது. பட் அதை அப்லோட் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி இன்னும் ஒரு 4 நிமிஷமா 4 நிமிஷம் போகட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம அப்புறம் க்ளோஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வந்து நல்லா வந்து ஒரு நல்ல ஃபோர்ஸோட நல்ல இதுவாக பண்ணலாம் லைவ். அதாவது நம்ம ஆடியன்ஸ் கேட்டுட்டு பண்ணலாம். இப்பயும் கேட்டேன், ஆனால் யார் எப்போ டைமில் இருப்பாங்கன்னு தெரியல. ஃபோன் அப்டேட் பண்ணலாம், மேலே மெசேஜ் வருது. பண்ணலாம் பண்ணலாம், இன்னும் ஒரு 2 நிமிஷம் கழிச்சு பண்ணலாம்.
ஒருத்தவங்க இப்போ தான் வண்டி நிப்பாட்டிட்டு போனாங்க, ஒரு லேடி ஒருத்தவங்க போகிறாங்க. ஆக்சுவலாக என்னென்னா, ஏன் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வந்துட்டு லைவ் அட்லீஸ்ட் யாராவது பார்க்கலனாலும் இது வந்து வீடியோவாக கன்வெர்ட் ஆகும்ல. அப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் பார்க்கும்போது நான் வந்துட்டு அப்படியே உட்காந்துருந்தா கண்டிப்பாக ஒரு மாதிரி இருக்கும். சரி, உங்களுக்கு லைவ் போகுதா போகலன்னு உங்களுக்கு தெரியாட்டியும் பரவாயில்ல, ஏன் வெறுமனே உட்காந்துருக்க, ஜஸ்ட் பேசலாம்ல அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. இன்னும் ஒரு நிமிஷம் இருக்கு, கட் பண்ணிடலாம். எனிவே ஓகே, இப்போது இந்த சேனலில் வந்துட்டு எதுக்காக ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் வந்து பெருசாக வந்துட்டு இதில் நல்லா வந்துட்டு நல்லா பாப்புலர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு, நல்லா வந்து ரீச் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் கண்டிப்பாக பண்ணவே இல்லை. ஏன்னா இதில் வந்து நிறைய ப்ராப்ளம் வரும்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். என்னோட ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், என் கூட காலேஜில் படித்த என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொன்னது வந்து பண்ண வேண்டாம், இது தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் நான் ஏன் பண்ணுறேன்னா, அப்போ இருந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நமக்கு இருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. எல்லாமே ஒரு ஒரு பக்கம் போயிட்டோம். அது எல்லாமே எப்பயாவது ஒரு டைம் பேசுகிற மாதிரி இருந்தோம். ரெண்டாவது வந்து எவ்வளோ சொந்தக்காரவங்க இருந்தாலும் நம்ம எல்லாருக்கிட்டையும் பேசிகிட்டு இருக்க மாட்டோம், எல்லாரும் நம்மக்கிட்டையும் பேச மாட்டாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது இப்போ இருக்க காலகட்டத்தில். அப்படி இருக்கும்போது வந்துட்டு எனக்கு தனியாக ஒரு மாதிரியா இருந்தது. தனியாக ஒரு மாதிரியா இருந்தது, நிறையா ஃபீலிங்ஸாக ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும்போது என்ன தோணுச்சு அப்படின்னா, சரி ஓகே, நம்ம இந்த மாதிரி யூடியூப்ல வந்து வீடியோ போடலாம். வீடியோ போட்டால் வந்து அது ரீச் ஆகணும்னு நினச்சி வீடியோ போட்டால் அது வந்து கரெக்டாக ஃபோக்கஸ்டாக நல்லா கற்றுக்கிட்டு போட்டிருக்கணும். நம்ம தான் அந்த மாதிரி யோசிக்கலையே, நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸே யாரும் இல்லை. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து அட்லீஸ்ட் இந்த மாதிரியாவது நம்ம வந்து நம்ம தனியாக இல்லை அப்படின்ற ஒரு சந்தோஷம் வரும்ல. ஏன்னா இதில் இருக்காங்கல்ல, ஒரு 1400 பேர் இருக்காங்க அப்படின்னும் போது அது பெரிய விஷயம். 1400 பேர் வந்து எனக்கு யாருமே பர்சனலாக தெரியாது. பர்சனலாக தெரியாமல் இருக்காங்க அப்படின்னா ஏதோ ஒரு வீடியோ பிடிச்சிதான் வந்திருக்காங்க. சில வீடியோஸ் பாப்புலராக இருக்கிறது காரணம் வந்து அந்த மாதிரி கண்டென்ட் அவங்களுக்கு பிடிச்சதா இருக்கலாம், அதனால தான் வந்திருக்காங்க. எனக்கு அந்த வகையில் வந்துட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ரொம்ப பெருசாக கிடைச்சதா, ரொம்ப பெருசாக இருந்தால் தான் எல்லாத்துலேயும் மகிழ்ச்சி கிடையாது. சின்ன சின்ன விஷயமும் மகிழ்ச்சி தான். இந்த 1000 கூட ரீச் பண்ணாமல் இன்னும் நிறைய சின்ன சின்ன யூடியூபர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. இதை நம்ம மானிட்டைஸ் பண்ணுறோம் பண்ணல அது வந்து செகண்டரி. பட் என்னன்னா, எனக்கு இது வந்து வாட்ஸ்அப்பை தாண்டி இது நம்ம வந்து ஒரு அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்குது நமக்கு நாமளே. இது வந்து நம்ம வேற யாருக்கும் அப்டேட்லாம் கொடுக்க மாட்டோம். பட் நமக்கு ஒரு ஹாப்பினஸ், நம்ம போட்டிருக்கோம், கொஞ்சம் போயிருக்கு, ஒரு 1000 பேராவது பார்த்துருக்காங்க. ஷார்ட்ஸ் போடும்போது ஒரு 1000 பேர் பார்க்குறாங்க அப்படின்னும் போது எல்லா வீடியோஸ்லாம் பார்க்க மாட்டாங்க, ஒரு குறிப்பிட்ட வீடியோஸ் பார்ப்பாங்க. அதில் வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. சரி ஓகே, எனக்கு என்ன சொல்கிறது, எனிவே thanks. நம்ம சேனலை பார்த்து ஒரு 1500 பேர் பார்த்தீங்களா, 100 பேர் சேர்த்துட்டேன். சரி, அந்த 100 பேர் சீக்கிரம் வந்துடுவாங்க. 1400 பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணீங்களா, அவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நான் இதோட கட் பண்ணிவிட்டு இன்னொரு நாளைக்கு வந்து லைவ் வந்துட்டு ரொம்ப சூப்பராக நம்ம சேனல்லையும் நல்லா ரீச் ஆனதுக்கப்புறம் லைவ் போடலாம். கண்டிப்பாக அந்த சேனல் ரீச் ஆகுமான்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ரீச் ஆகும். சின்ன சின்னதாக தான் க்ரோ ஆக முடியும். கண்டிப்பாக க்ரோ ஆகும். க்ரோ ஆகிட்டு அன்னைக்கு வந்து சூப்பராக சூப்பராக ஒரு லைவ் பேசலாம். அது வரைக்கும் வந்துட்டு ஷார்ட்ஸு இல்லாட்டி வீடியோ அந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கலாம். சரி, எனிவே ஓகே, பாய்.